ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்றுக்கு மதிப்பெண் பட்டியல் வெளியிட்டிருக்காங்க. இந்த செய்தி குறிப்பின்படி ஆசிரியர் தகுதி தேர்விற்கான தாள் ஒன்று தேர்வின் மதிப்பெண் பட்டியலை ஆசிரியர் தேர்வு வாரியம் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆசிரியர் பணியில் சேர்வதற்கு ஆசிரியர் தகுதி தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என்று கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஒன்றிய அரசு சட்டம் கொண்டு வந்தது. அதன்படி தமிழகத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஆசிரியர் தகுதி தேர்வுகள் நடத்தப்பட்டு ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படுகின்றன. இந்த ஆண்டுக்கான தேர்வுகள் தாள் ஒன்றுக்கான தேர்வு கடந்த அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை கணினி வழியில் நடத்தப்பட்டன. அதில் தமிழகம் முழுவதிலிருந்தும் இருந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி மூணு பேர் பங்கேற்றனர். இதையடுத்து அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி விடை குறிப்பு வெளியிடப்பட்டது. அதன் மீது சந்தேகம் இருந்தால் அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை தெரிவிக்கலாம் என்றும் ஆசிரியர் தேர்வு வாரியம் கால அவகாசம் கொடுத்தது. இதையடுத்து மூவாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஆறு பேர் ஆன்லைன் வழியாக சந்தேகங்கள் தெரிவித்திருந்தனர். அதில் ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ஐந்து பேர் நானூத்தி தொண்ணூத்தி ஒரு கேள்விகள் மூலம் ஆட்சேபனை தெரிவித்திருந்தனர். அவற்றிற்கு வல்லுநர்கள் ஆய்வு மேற்கொண்டனர். அதற்கான விளக்கங்கள் ஆன்லைன் மூலம் சம்பந்தப்பட்டவர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. பின்னர் நவம்பர் எட்டாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை அனைத்து பரிந்துரைகளும் எழுபத்தி நாலு பாட வல்லுநர்களிடம் இருந்து பெறப்பட்டன. இதன் தொடர்ச்சியாக தேர்வு முடிவுகள் வெளியிட முடிவு செய்யப்பட்டு நேற்று மாலை ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் கடந்த ஏழாம் தேதி வெளியிடப்பட்டது. இதையடுத்து தேர்வு எழுதிய அனைவருக்குமான மதிப்பெண் பட்டியல்கள் ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் நேற்று வெளியிடப்பட்டுள்ளது. தேர்வின் போது வழங்கப்பட்ட கேள்வித்தாளில் ஏ, பி பிரிவு கேள்வித்தாள்களுக்கு விடை எழுதிய நபர்களுக்கு தனித்தனியாக மதிப்பெண் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. அதில் ஒவ்வொருவரின் பதிவு எண்கள், தேர்ச்சி விவரம், மதிப்பெண் மற்றும் தேர்ச்சி அடை அடையாதவர்களின் மதிப்பெண் உள்பட அனைத்தும் இடம்பெற்றுள்ளன. மதிப்பெண் விவரங்கள் தெரிந்து கொள்ள விரும்புவோர் ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் தங்களின் மதிப்பெண்களை தெரிந்து கொள்ளலாம் என்று ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது.